Hi police, welcome to Muppadai Training Academy. So போலீஸ்னு சொல்லி தான் உன்னை வெல்கமே பண்ணியிருக்கேன். அப்போ இது முழுக்க முழுக்க காவலர்களுக்கானது தான். அந்த காவலர்களுக்கான ஒரு முக்கியமான தேர்வு, போலீஸ் தேர்வை எழுத இருக்கும் மாணவர்களுக்காக PC ULTIMATE முக்கியமாக காவலர்களுக்கு மட்டும் வரும் திங்கள் முதல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது நாளை முதல் உங்களுக்கு இரவு ஒன்பது மணிக்கு ஒரு புதுசாக ஒரு டெஸ்ட், புதுசு கண்ணா புதுசுன்ற மாதிரி இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னலாக நாங்கள் ஸ்டாஃப்ஸ் மாறி மாறி தான் உனக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். ஸோ தமிழ், அறிவியல், அண்ட் அண்ட் then சமூக அறிவியல், ஸோ மாறி மாறி கேள்விகள் பதில்கள் தான் இருக்க போகுது. அப்போது கண்டிப்பாக உனக்கு கேள்வி பதிலாக தான் இருக்க போகுது. One and one and one question. So P D F send பண்ணிடுங்க சார், சார் பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுங்க சார், நான் படிச்சுக்கிறேன், பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தயவு செஞ்சு வீடியோ பார்க்காத. நீ பார்க்க தேவையில்லை, ஏன்னா நீ தோத்துட்ட, நீ போலீஸ் ஆக மாட்டே, வெளியே போய். ஓகேவா? பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுங்க சார் அப்படின்னு கேட்கும் போதே நீ பாதி தோத்துட்ட. ஸோ முழுசா எப்போ தெரியுமா தோப்ப? எக்ஸாம்ல ஃபெயில் ஆகும்போது தோத்துருவேன். ஓகேவா? ஓகேவா? ஆல்ரெடி நமக்கு எக்ஸாமோட கட் ஆஃப் எப்படி வரும்ன்றது தெரியும், எஸ்ஐல எந்த அளவுக்கு போயிடுச்சுன்றது தெரியும். இப்போ நம்ம அறுபது மார்க்குக்கு இருக்கோம். இப்போ நீ பிடிஎஃப் அனுப்புங்க சார், நான் வாங்கி டவுன்லோட் பண்ணி ஒரு மூலையில வச்சிடுறேன் அப்படின்ற போது எவ்வளவு பெரிய சோம்பேறியா இருக்க பாத்தியா? ஒரு போலீஸ் தேர்வு ஆகணும்னா கண்டிப்பா முயற்சி பண்ணணும். ஒரு முயற்சி கூட நீங்க எடுக்க மாட்டேன்னா நீ என்னத்துக்கு படிக்கிற? இப்போ நான் ரொம்பலாம் எழுத போறது இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் எழுத போறேன். ஸோ இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நாங்கள் எடுக்கும்போது நீ சைட் பை சைட் நோட்ஸ் எடுத்தனா நோட்ஸ் எடுக்க எடுக்க தான் மனசுல பதியும். உன்னை பத்தி உனக்கு தெரியும், நீ எந்த அளவுக்கு படிப்ப, எந்த அளவுக்கு கிழிப்ப அப்படின்னுட்டுலாம். அப்படி இருக்கும்போது நோட்ஸை எடு, நோட்ஸை எடுத்து படி, கண்டிப்பா மனசுல பதிஞ்சிடும். அதை விட்டு பிடிஎஃப் அனுப்புங்க சார் டவுன்லோட், நான் கண்டிப்பா பிடிஎஃப் அனுப்ப மாட்டேன். இந்த PC ULTIMATE சீரீஸ்ல இருக்க ஒரு டெஸ்ட் கூட நான் கண்டிப்பா பிடிஎஃப் அனுப்ப மாட்டேன். அதுக்கு ஆல்ரெடி நீங்க நீங்க வந்து ஆல்ரெடி சிக்ஸ்த் பிடிஎஃப் செவன்த் பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ல மேக்ஸிமம் கொஷின்ஸ் இருக்க போகுது. ஸோ இது நாங்கள் வெரைட்டியாக அதுலேருந்து எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலேட்டட், அதாவது நிறைய பேருக்கு படிக்கணும், ஒரு வேகமாக ரிவிஷன் மாதிரி இருக்கும். என் கூட சேர்ந்து அந்த ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு பதினைந்து அல்லது இருபது நிமிஷத்துல வேகமாக ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ மனப்பாடம் பண்ணுறதும் உனக்கு எளிமையாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸும் தெரிஞ்சுப்பேன். அப்போது நோட்ஸ் எடு, உனக்கு தேவைன்னும் போது எடுத்து வச்சு நோட்ஸ் எடு. நாங்கள் சொல்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் உனக்கு கண்டிப்பாக மனப்பாடமும் ஆகும், ஈஸியாக நீ வந்து காவலர் தேர்வை அச்சீவும் பண்ணுவேன். So all the very best. நாளையிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு முப்படை சேனலில் ப்ரெசென்ட் ஆகிடுங்க. P C ultimate series waiting for. Thank you.